வணக்கம். நவகிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக இருந்துட்டு வராரு. அந்த வகையில் தேவர்கள் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவான் கடந்த மே 1ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானின் சொந்தமான ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழையிறாரு. இதனால் விபரீத ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 3 ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் இடத்துல இருக்கிறது துலாம். எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை உங்களை தேடி வரும். வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவில் குறை இருக்காது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். பங்கு சந்தை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணத்தில் முதலீடு செய்தால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலில் இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம். வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும். விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டு. பொதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிதி நிலைமையில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். பணக்காரராக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.